வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி ஒன்பது. உலகைச் சுற்றும் திட்டம் எளிதே. துணுக்குற்று மலைக்காதீர். உலகை மக்கள் சுற்றி வரும் திட்டத்தை நினைத்து கொண்டு பணம் ஒழித்து உலகப் பொது ஆட்சியின் கீழ் பாச பந்தம் அற்ற பெருவாழ்வு கண்டால் நுணுக்கமுடன் கணக்கிட நம் வாழ்க்கை தேவை நூற்றுக்கு முப்பது பேர் உழைப்பால் கிட்டும். அணுசக்தியால் வேக வாகனங்கள் அதிகரித்து படிப்படியாய் அமுலில் கொள்வோம். உலகில் பிறக்கும் பிறந்து வாழும் அனைத்து மக்களும் உலகை சுற்றி வரலாம், அதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும் என்கின்ற எனது திட்டத்தை பார்த்து அது நடக்கிற காரியமா என்று யாரும் நினைக்க வேண்டாம். ஓருலக பொது ஆட்சி வரும் பொழுது இராணுவத்திற்கான செலவு என்பது இருக்கவே இருக்காது. இராணுவத்திற்கான செலவை முழுவதும் நாம் ஆக்கப்பூர்வமான வழியில் பயன்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, குழந்தை வளர்ப்பு சமுதாய பொதுவாகிறது. பணம் என்ற நச்சு பொருள் இல்லவே இல்லை. குறுகிய ஞாபகமான பாசம் பந்தம் என்னும் அறிவின் மயக்க நிலைகளும் கிடையாது. இந்த முறை அமுலுக்கு வரும் பொழுது உலக மக்கள் மொத்த ஜனத்தொகையில் மூன்றில் ஒரு பங்கு பேர்கள் உழைப்பினாலேயே உலக மக்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் உற்பத்தி செய்ய முடியும். எனவே மக்களின் உழைப்பை கொண்டு நாம் அணுசக்தி, மின்சக்தி இவைகளை அதிகரித்து, இன்னைக்கு சோலார் எனர்ஜி பயன்படுத்துகிறோம் அல்லவா, அந்த சூரிய ஒளியை வந்து கொண்டு ரோட் டிரான்ஸ்போர்ட், தரை மீது இயங்கும் வாகனங்களை இயக்கிக் கொள்ள முடியும். கப்பல்களில் அணுசக்தியை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இராணுவம் கிடையாது, தங்கம் வெள்ளி முதலிய பொருட்களின் உற்பத்தி கிடையாது, வியாபாரம் இல்லை. மொத்தத்தில் அவசியமற்ற ஆடம்பரமான பொருட்கள், பணம் இவையெல்லாம் ஒழிக்கப்பட்ட நிலையில் மனிதர்கள் விஞ்ஞான அறிவுடையவர்களின் கீழ் இயந்திரங்களின் மூலமாக பொருட்கள் உற்பத்தி செய்யும் பொழுது அனைத்து மக்களுக்கும் வாழ்க்கை வசதிகள் சரியாக சமமாக கிடைக்கும்.
இந்த திட்டத்தை மனதில் கொண்டு நாம் யோசித்து பார்த்தால் இன்று உலகில் மனிதர்களின் சக்தி எந்த அளவில் வீண் விரயமாகிறது என்பது தெரிய வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.